ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த நல்லதொரு செவ்வாய்க்கிழமையில், நல்லதொரு காலை பொழுதில், மங்களகரமான மலர்ந்த நல்ல நாளில் இதோ உனக்கான மிக மிக அவசரமான செய்தி கேட்டதும் நன்றி கூற ஓடோடி வருவாய். ஆம் செல்லமே, இது முருகனின் திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு. நான் சொல்வதை கேட்பதற்கு முன், என்னுடைய வாக்கினை கேட்பதற்கு முன் முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய். வேலுண்டு வினையில்லை முருகா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை பொறுமையாகவும் அமைதியாகவும் கேள் என் செல்லமே. ஏனென்றால் இது உனக்கான அவசர செய்தி, உனக்கான முக்கியமான பதிவும் கூட. இந்த நல்லதொரு விடியலில் உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை அள்ளித்தரவே இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னிடத்தில் வந்துள்ளேன். இந்த முருகப்பெருமான் நீ கேட்ட எதையுமே நான் செய்து கொடுக்கவில்லை என்று இப்பொழுது என் மீது கோபமாக இருக்கிறாயா? கவலைப்படாதே. உன்னுடைய இந்த நிலைமை நல்ல விதமாக மாற இருக்கிறது. தினம் தினமும் எனக்கு மட்டும் ஏன் இப்படி இக்கட்டான சூழ்நிலை, என்னுடைய தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட கஷ்டமான சூழ்நிலையில் நான் இருக்கிறேன் என்று உன்னுடைய குரல் கூட எனக்கு நன்றாக கேட்கிறது. என் செல்லமே, உனது நிலையை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? கவலைப்படாதே. எப்படி இந்த பிரபஞ்சத்தில் இயற்கையின் பருவநிலை மாற்றம் நாலு விதமாக இருக்கிறதோ அதே போலத்தான் மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏற்றம் இறக்கம் நடுநிலை எல்லாமே இருந்து இழந்து நிற்கும் காலம் என நான்கு நிலைகளையும் மனிதன் கடந்துதான் ஆக வேண்டும். இதைத்தான் பெரியவர்கள் அந்த காலத்திலேயே இயற்கை தான் வாழ்க்கை என்று சொல்லியிருக்கிறார்கள். இயற்கையால் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலும் மனித வாழ்க்கைக்கு நிச்சயமாக எல்லாம் பொருந்தும். அதனால்தான் உன் வாழ்வு இயற்கையை சார்ந்ததுதான். அந்த சக்கரத்தின் நீ தினமும் பயணித்து கொண்டிருக்கிறாய். அதில் நீ திருக்கோலமாகத்தான் இருக்கிறாய். கவலைப்படாதே, வாழ்க்கை என்பது இயற்கையான வட்டம்தான் என் செல்லமே. அதன் வடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகளை அதற்கெல்லாம் ஒன்றுதான்.
யாரிடமும் அதற்கு பேதம் கிடையாது. புரிகிறதா? இந்த சூழ்நிலையை தனக்கான பாடமாக எடுத்து எல்லா சூழல்களுக்கும் உன்னை நீ பழகிக்கொள். உன்னை ஏளனமாக, கேவலமாக, கீழ்த்தரமாக பார்க்கிறார்கள் என்று கவலைப்படாதே. நீ அடுத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கிறார்கள் என்று கவலைப்படுகிறாய், கிண்டல் அடிக்கிறார்கள் என்று கவலை வேதனைப்படுகிறாய். முருகா, நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை, யாரும் என்னை மதிப்பதே இல்லை என்று மற்றவர்களை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கை என்றால் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். சிலர் உன்னை புகழ்ந்து பேசுவார்கள், சிலர் உன்னை தாழ்ந்து பேசுவார்கள், சிலர் உன் மீது கோபம் படுவார்கள், உன் வார்த்தையை கூட மதிக்க மாட்டார்கள். அந்த மாதிரியான வாழ்க்கை தான் இது. ஆனால் அதே நேரத்தில் உன் வார்த்தைக்கு சில இடங்களில் நல்லதொரு மதிப்பு இருக்கும். புரிகிறதா? மதிப்பு இருக்கும் இடத்தில் உன்னை நீ தேர்வு செய்து கொள். மதிப்பு இல்லாத இடத்தில் நீ அங்கிருந்து நகன்று விடு. அந்த இடத்தில் எந்த ஒரு வார்த்தைகளும் எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாமல் நீ அந்த இடத்திலிருந்து நகன்று விடு என்றுதான் உன்னிடத்தில் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இதே உன்னை தாங்கும் கம்பாக நான், என் உயிராக நீ என்றும் என்னிடத்தில் என் செல்ல பிள்ளையாக வாழப்போகிறாய் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன்னை நான் காப்பாற்றவில்லை என்று மட்டும் நீ நினைத்து விடாதே. உன்னை பல ஆபத்துக்களிலிருந்து உன்னை காப்பாற்றித்தான் இருக்கிறேன். அதை நினைவு கூர்ந்து பார். பல தருணங்களில் பல சமயங்களில் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்பொழுது உன்னை நான் பல விதங்களில் காப்பாற்றி இருக்கிறேன். அதை முதலில் நினைவு கொள். நான் என் பிள்ளைக்காகவே திருச்செந்தூரிலிருந்து உன்னை தேடி வந்திருக்கிறேனே. அப்படி இருக்கும் பட்சத்தில் முருகா, எனக்கு யாரும் இல்லை என்று மட்டும் சொல்லாதே. யாருக்குமே நடப்பது நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் தான் சொல்கிறேன் என் செல்லமே, வாழ்க்கையையே எப்போதும் சிரித்த முகத்தோடு வாழ கற்றுக்கொள். உன் முகத்தை இருட்டி அடித்து இருள் சார்ந்த முகத்தோடு இருக்க வேண்டாம். முகமலர்ச்சியோடு காண்கும் என் செல்லப்பிள்ளையை பார்ப்பதற்காகத்தானே நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். அதற்கான வழிமுறைகளை நான் செய்ய ஆரம்பித்து விட்டேன். கவலைப்படாதே. இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வரும்பொழுது அதை எப்படி இதற்கு இலகுவாக சமாளிப்பது என்பதை உனக்கு நான் அந்த சக்தியை உனக்கு நான் புகுத்தி உள்ளேன் என் செல்லமே. வரும் பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது, அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்பது உனக்கு நல்லதொரு சிந்தனைகளோடு நேர்மறை எண்ணங்களோடு நீ நடைபோடுவாய். கவலைப்படாத, எல்லா பிரச்சனைகளையும் இலகுவாக கடந்து விடுவாய். ஏனென்றால் என் முருகப்பெருமான் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது. கொஞ்சம் நம்பிக்கை இழந்திருந்தாய் நேற்றெல்லாம் நீ. இந்த நல்லதொரு காலை பொழுதில் முக்கியமான அவசரமான செய்தி என்று சொன்னவுடன் என் செல்லப்பிள்ளை நான் சொல்வதை கேட்டு ஓடோடி வந்து விட்டாய் அல்லவா? நான் உனக்கானது நல்லது நடந்த பிறகு எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வது என்பது இல்லை என் செல்லமே. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை. அதை முதலில் மனதில் வைத்துக்கொள். நீ என்னதான் வேண்டும் என்று வாதாடினாலும் நடக்க வேண்டிய நேரத்தில்தான் அனைத்து விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் மறந்து விடாதே. கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனால் அதுவரைக்கும் பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். விதை விதைத்தவுடனே மறுநாளே நீ அறுவடை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நடக்காது. எது நடக்குமோ அதுதான் நடக்கும், விதிப்படிதான் நடக்கும். உனக்கு எது இன்று நடக்க வேண்டியது இருக்கோ அது உன்னிடத்தில் நிச்சயமாக நடக்கும். எது உனக்கு வந்து சேர வேண்டும் என்று இருக்கிறதோ அது யார் தடுத்தாலும் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேராமல் இருக்காது. அதுதானப்பா இந்த உலகத்தின் நியதி, நியாயம் எல்லாம் அதுதான். உன்னை அள வைக்கப்படும் கவலைகள் எத்தனை இருந்தாலும் அழுவதை மட்டும் நீ விட்டுவிடு. ஏனென்றால் உன் பிரார்த்தனை என்றுமே வீண் போகாது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, கந்தனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? இந்த நல்ல நாளில் உனக்கான செய்திதான் உன்னிடத்தில் சேர்த்திருக்கிறேன். நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.